வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Online Free Courses சேனலில் 10 நாட்கள் பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு சுயதொழிலை உருவாக்கி கொடுக்குறாங்க. அது என்ன பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா, இலவச மூங்கில் கைவினை பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி தான். அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய இலவச பயிற்சிகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளையாடக்கூடிய எல்லா பொருட்களுமே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்ஸாக மாறிட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த கைவினை பொருட்கள் தயாரித்தல் பயிற்சிக்கு உண்டான குவாலிஃபைடு பர்சன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்காங்க. ஸோ அதை நான் வந்து அவங்கள வந்து அதிகரிக்கணும், இந்த மாதிரி கைவினை பொருட்கள் தயாரிப்பதற்குண்டான ஆட்களை வந்து நம்ம வந்து அதிகப்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் இந்த இலவச பயிற்சியை வழங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த மூங்கிலுக்கு உண்டான இந்த பொருட்களை நீங்கள் தயாரிக்கும் போது இந்தியா முழுவதும் உங்கள் பொருட்களை வந்து நீங்கள் சந்தைப்படுத்துறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மூலமாக ஒரு பெரிய வருவாயை வந்து நீங்கள் ஈட்டலாம். வெளிநாடுகளுக்கும் இதை வந்து ஏற்றுமதி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ வாங்க கோர்ஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். ஸோ கோர்ஸுக்கு உண்டான காலம் வந்து பார்த்திங்கன்னா 10 நாட்கள். நேர்காணல் எப்போ நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா 10/8/2024 காலை 9:30 மணிக்கு தான் வந்து நேர்காணல் நடக்கு. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 45 வயது வரை. வகுப்பு நேரம் 9:30 மணி முதல் 5:30 மணி வரை. பயிற்சி காலங்களில் பயிற்சியாளருக்கு தேவையான உபகரணங்கள் காலை, மாலை, மதிய உணவு இலவசமாக வழங்கப்படும். குறைந்தபட்ச கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு. கண்டிப்பாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். வறுமை கோட்டு கீழ் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். மத்திய அரசோட அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ் வழங்கப்படும். இந்த சான்றிதழ் வந்து நீங்கள் இதை ஒரு ஒன்ஸ் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி இந்த சான்றிதழ் பெற்றுட்டாலே உங்களுக்கு வந்து நீங்கள் கவர்மெண்ட் பேங்க்ஸில் போய் நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே அது லோனுக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தக நகல், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, 100 நாள் வேலைவாய்ப்பு அட்டை நகல் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. ஞாயிறு மற்றும் அரசு விடுமுறை நாட்களை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் கண்டிப்பாக வகுப்பு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் நடக்குது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்டில் நம்பர் 68 சங்கர நாயுடு தெரு, திருப்பாத்திப்புலியூர், கடலூர் அந்த அட்ரஸில் தான் நடைபெறுது. கான்டாக்ட் நம்பரை வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஒருவேளை கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸை வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி உங்களோட லைஃபோட அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போய்க்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.